அதே மாதிரி கடவுள் நமக்குள்ளவே இருக்கிறார். எங்கேயும் போய் தேட வேண்டியதே இல்லை, நமக்கு பக்கத்திலே இருக்கிறாரு. ஆனால் நம்மளால் அறிய முடியாத நம்ம மாயை வாழ்க்கையில் வாழ்ந்துன்னு. அந்த மாயை வாழ்க்கையால் கடவுள் நமக்கு தெரியல. இதுக்கு அடிப்படை ஆசை. இந்த ஆசை அடங்குச்சுன்னா ஆண்டவனை அடையிறதுக்கு வழி கிடைக்கும். ஆனால் ஆசையை அடக்கணும். அதனால் சொல்கிறேன், நாடி நாடி உம்முள்ளே நாய்ந்து காண வல்லாரேல் ஓடி ஓடி மீளுவான் உம்முள்ளே அடங்கிடுவான். கடவுளுன்ற காற்றை நீ பிடிச்சின்னா அது திணறி திணறி ஓடிக்கினே இருக்கும்டா, பிடிக்க முடியாது. ஆனால் பிடிக்க முடியலன்னு விட்டுடாத, ஓயாம புடி, ஒரு நாள் உனக்குள்ளவே அடங்கிடுவான்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சிவகுமார்.
ஏமா?
சிவகுமார்.
சரி.
குரோம்பேட்டிலேருந்து வரேன். ஐயா, இடைகலை பின்கலை அப்படின்றம சந்திரக்கலை சூரியகலை, அது ஏன் சார் ஏன் இடைகலை வலகலைன்னு சொல்லக்கூடாது, இடகலை பின்கலை, அதுக்கு என்ன காரணம்னு தெரியல எனக்கு.
மூக்குல ரெண்டு ஓட்டை இருக்குது இல்லை?
ஆமா.
ஒரு ஓட்டைக்கு ஒரு பேர், இன்னொரு ஓட்டைக்கு என்ன பேர்? என்னப்பா பேர்?
ரெண்டுமே ஓட்டுது.
ரெண்டு கை வச்சுக்குது.
இடது கை வலது கை.
இடது கை வலது கைன்னு ஏன் சொல்லணும்? அதை ஒரு கையின்ட்டு போடலாமே.
இல்ல ஐயா, இடைகலை பின்கலைன்னு ஏன் சொல்றாங்க?
அதான்பா ஏன் சொல்லணும் அதை? கையை ஏன் ஒரு கையின்னு சொல்லிட்டு போயா, ரெண்டு கையின்னு ஏன் சொல்ற? சோத்து கை பீசு கை, சோத்து காலு பீசு காலுன்னு ஏன் சொல்ற?
இல்ல, எனக்கு தெரியல.
எதுக்கு சொல்லணும்? எல்லாம் தேவையில்லாத. ஒரு காலுக்குதுப்பா, ஒரு கைக்குதுப்பான்ட்டு போ, ஒரு மூச்சுக்கு மூக்குக்குதுப்பான்ட்டு போ.
ம்.
என்ன கேள்விப்பா, முட்டாள்தனமான கேள்வி எல்லாம் கேட்குறீங்க. இடைகளை பிங்களை, பிங்கலைன்னா சூடான வர மூச்சு, இடைகலைன்னா கோல்டா வர மூச்சு. மனுஷனை மிதமா வச்சுக்கணும்னா மூச்சு மாறி வரணும். ஒரே மூச்சு வந்தா, வெறும் கோல்டான மூச்சு வந்தா செத்து போயிடுவேன், சூடான மூச்சு வந்தாலும் செத்து போயிடுவேன்.
ம். ஆமாங்க ஐயா.
அதனால இது பிங்களை இடைகளை சூரியகலை சந்திரகலைன்னு வச்சுக்கிறான். சந்திரகலைன்றது குளிர்ச்சி பண்ணி கொடுக்கும், சூரியகலைன்றது சூடு பண்ணி கொடுக்கும். அறிவாளிகள் வச்சான், நம்ம முட்டாள்தனமா யோசிச்சுன்னு கேட்டுனுக்குறோம்.
ஆமாங்க. இல்லையா, அதான்யா பின்கலைன்னு ஏன் சொல்றோம், அதை வடகலைன்னு சொல்லக்கூடாதா அப்படின்னு அதுதான் கேள்வி எனக்கு.
நீ உனக்கு எந்த கலை வேணுமோ அந்த கலையை வச்சுக்கோ. நாமம் கூட போடுறான், அதுக்கு பேர் ஒரு நாம தான். ஆனா அதுக்கு வேற வேற நாமங்களை சொல்லிங்கிறானுங்கள.
ஆமா.
மனுஷனுடைய எண்ணத்துக்கு சொல்றது தானே, ஆனா இயற்கை ஒண்ணு தானே.
ஆமா, இயற்கை.
இயற்கை இடைகளை பிங்களை தான் ஓடிங்குது. சுழுமுனை நாடி சந்திரகலை சூரியகலை தான் இயற்கை. நீ எந்த நாடி என்ன எடுத்துக்கோ, சந்திரகலை சூரியகலை நாடி ஓடுதுப்பா.
ஆ.
நீ எதான பேர் வச்சுக்கோ, அதுக்கு உனக்கு பிடிச்ச பேர் வச்சுக்கோ.
உனக்கு இல்லை, இது தெரியாதுன்னு கேட்டிருந்தீங்க.
தெரியாத இல்லப்பா, ஒரு முன்னோர்கள் இதை ஆராய்ஞ்சி வச்சுக்கிறான்னா, ஒரு மனுஷனுடைய இதயத்துல மூச்சு வந்து முதல்ல கிளம்புறது சூரியகலை, அதுக்கு அடுத்து பின்னாடி கிளம்புறது சந்திரகலை.
ஆமாங்க ஐயா. அது காரணம் இருக்கும். ம்.
அதனால இடைகலை பிங்கலைன்னு வச்சான். ஒன்னும் சும்மா முட்டாள்தனமா வைக்கல.
ஓ.
இது வந்து போனவுடனே அது வருது, அது வந்து போனவுடனே இது வருது, இது வந்து போனவுடனே அது வருது. நீ எத்தையும் ஏக்கலை, அதுவா இயங்குது.
ம்.
வெளி உலகத்துக்கு இது சூரியகலை சந்திரகலை, மனிதனுக்கு இடைகலை பிங்கலை சுழுமுனைன்னு வச்சுக்கிறான். அது ஏன் வச்சான்னு கேட்டா, கை காலுன்னு ஏன் வச்சான், கண்ணு வாயின்னு ஏன் வச்சான், உடம்புன்னு ஏன் வச்சான், மனுஷன்னு ஏன் வச்சான்? கேள்வியே கேட்டு போக வேண்டியதான். ஒரு உயிரின்னு சொல்லிட்டு போகலாமே, அது என்னது மனுஷன் சொல்லணும்?
ஆமாம்,
அதனால நம்ம கேள்வி கேட்கறது தப்பு இல்லை, தெரிஞ்சுக்கிறது தப்பு இல்லை.
தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஐயா கேட்டேன்.
சரியான கேள்விகளை கேட்டீங்கன்னா சந்தோஷமா இருக்கும். இது மாதிரி உதவாத கேள்விகளை கேட்கும்போது கொஞ்சம் வருத்தமா இருக்கு, ஒன்றும் தெரிஞ்சிக்காமையே இருக்கிறீங்களே ஒன்றும் அப்படின்னு.
என்ன ஐயா பண்ணுறது, நாங்கள் இது வரைக்கும் கேள்விப்படலை, அதனால தான் கேட்டேன்.
சரி,
ரொம்ப நன்றிங்க ஐயா.
இதயம் அப்படின்ற இடத்துல எத்தனை பொருளுக்கு தெரியுமா? தெரியுமா? என்ன வயசு?
47.
ஏமா 47 வயசுல இன்னும் உடம்புல எத்தனை இருக்குதுன்னு தெரியல.
47.
ஒரே இடத்துல 5 பொருள் இருக்குது. மண்ணீரல், கல்லீரல், நுரையீரல் அப்படின்னு 5 பஞ்சபூதங்களும் ஒரே இடத்துல இதயம்ன்ற இடத்துல இருக்குது. இந்த 5னுடைய இயக்கத்தில் தான் மனுஷன் சீராக இயங்க முடியும். இந்த 5 இயக்கம் நின்றுன்னா மூளைகள்லாம் செயல் இருந்துடும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அதை வந்து அவ்வளோ சாதாரணமாக கேட்குறீங்க, என்ன பண்ணுறது?
இல்லைங்க, தெரிஞ்சுக்கிறதுக்கு.
பரவாயில்ல போ. மனிதனே யாருமே கிடையாது. எல்லாரும் பேசுறது நான் ஒரு பாவமும் பண்ணலைங்க, நான் பெரும் கஷ்டப்படுறேங்க. பாவம் பண்ணலைன்னா பிறப்பே கிடையாது. அப்போ எதுவோ நமக்கு தெரிஞ்சு தெரியாத பாவம் பண்ணும். சரி, இந்த பாவம் பண்ணதால் நம்மளே கஷ்டப்படுறோம், நம்ம குடும்பம் கஷ்டப்படுது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், 4 குழந்தைங்களையும் பெற்றுக்கிறோம். அப்போது நம்ம பட்ட கஷ்டம் இல்லாத அந்த குழந்தைங்களும் கஷ்டப்படுது. இந்த கஷ்டத்துக்கு இந்த பாவம் எங்கிருந்து குழந்தைக்கு போச்சு? இந்த பாவம் நம்மளோட இருக்க வேண்டிய பாவம். ஆனால் நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படி போச்சு, ஏன் போச்சு, அதுங்க என்ன பாவம் பண்ணுச்சுங்க அப்படின்னு நம்ம சிந்திச்சோம்னா, மனுஷனுடைய உடலில், பெண்ணினுடைய உடலில் சுரோனிதமும் ஆணனுடைய உடம்புல விந்துவும் எங்கே இருக்குதோ அந்த விந்துவில் தான் பாவமும் புண்ணியமும் சேருது. அந்த விந்து எங்கே போய் இன்னொரு உருவத்தை உருவாக்குதோ அந்த விந்துக்கு அந்த பாவமும் அதுக்கும் சேருது. இதுதான் தாய் தகப்பங்கிட்ட வந்த பாவம், தான் செய்த பாவம், முன் செய்த பாவம், மும்மலங்கள்னு சொல்கிறது. இதை மாயமலம், ஆன்ம மலம், கண்ம மலம் அப்படின்னு மும்மலங்களை விவரிக்கிறது இது. அப்படிப்பட்ட விந்துவில் இருக்கிற பாவத்தை அழிக்கணும். நம்ம அழிக்கணும்னா மூலமான குளத்திலே முளைத்தெழுந்த கோரையை, விந்து பையில கோரை, பாவ கோரை முளைச்சி போய்க்கணும் ஏராளமாக மனுஷன் உடல்ல. அந்த பாவ கோரையால் பிறக்கிற பிறப்பெல்லாம் பாவத்தில் மாட்டிக்குதான்.
அப்போது இந்த விந்து பையில் இருக்கிற இந்த பாவ கோரையை நம்ம அறுக்கணும். அறுத்தால் அது அடுத்தவங்க கிட்ட போகாது, நம்மளோட போயிடும். இன்பமோ துன்பமோ அது நம்மளோட போயிடும், அடுத்தவங்களை பாதிக்காது. அதனால் செவ்வாய்க்கர் சொல்கிறாரு, மூலமான குளத்திலேயே முளைத்தெழுந்த கோரையை காலமே எழுந்திருந்து 4 கட்டு அரிப்பீராகில். அதனால தான் படித்து படித்து சொல்கிறேன், 4 மணிக்கு எழுந்துக்குங்க, ஊர் அமைதியாக இருக்கும், அந்த நேரத்தில் தியானம் பண்ணுங்க, உங்களுக்கு மனம் சஞ்சலப்படாது. நீங்கள் நல்லா 9 மணி வரைக்கும் தூங்கிட்டு 10 மணிக்கு இருந்தால் பக்கத்து வீட்டுக்காரன் கத்தின்னுப்பான், ரேடியோ போட்டுன்னுப்பான், மனசு நிற்காது. அப்புறம் மனசு நிற்கலை மனசு நிற்கலைன்னா எப்படி நிற்கும்? ஊர் அமைதியாக இருக்கும்போது உன் உள்ள நீ தூங்கி எழுந்து நீ இருக்கும்போது உன் உள்ளமும் அமைதியாக இருக்கும். அப்போ நீ பாடம் பண்ணும்போது மற்ற எண்ணங்கள் வந்து உன் பாடத்தை கெடுக்காது. நல்லா கொட்டை விட்டு ராத்திரி மூக்க பிடிக்க துண்ணு போட்டு ராத்திரி காலையில் 9 மணி வரைக்கும் தூங்கி போட்டு 9 மணிக்கு எழுந்து நான் பாடம் பண்ண போகிறேன்னா ஊரில் இருக்கிற சத்தமெல்லாம் உன் காதுக்கு வரும், நீ பாடம் பண்ண முடியாது. இது பிரம்ம முகூர்த்தம்னு பேர். அதுக்கு தான் அது சிறப்பான நேரத்தை வகுத்து கொடுத்துக்கிறான். 3லேருந்து 6க்குள்ளே பாடம் பண்ணணும் ஆன்மீகம். அதனால் மகான்கள் சொல்கிறான், ஞானி ராத்திரிக்கெல்லாம் முழிச்சிருப்பான், அஞ்ஞானி ராத்திரிக்கெல்லாம் தூங்குவான். ஞானி பகலெல்லாம் தூங்குவான், அஞ்ஞானி பகலெல்லாம் முழிப்பான். அப்போது மனுஷன்தான் ஞானியம், நம்மளும் மனுஷன்தான். ஆனால் செயல்கள் பார்த்தீங்கன்னா மாறுபட்ட செயல்கள். அந்த மாறுபட்ட செயலால் மனுஷனாக பிறந்தவன் மகான் ஆயிட்டான். ஆனால் நம்ம மனுஷனாக பிறந்து மனுஷனாகவே வாழ்ந்துன்னுக்குறோம். இதுக்கு காரணம்னா நம்ம செயல்கள் சரியில்லாததால். நம்ம செயல்களெல்லாம் மாற்றிக்கணும், நம்ம சரியான செயல் செய்தோம்னா நம்மளும் ஒரு நாள் ஒரு பிரிவில் மகான்களாக மாறலாம். மகான்களாக மாறும்போது இந்த பிரபஞ்சத்தில் நம்ம பிறக்க வேண்டியதில்லை, பிறப்பாக இருக்கலாம். அதுக்காக தான் இந்த பாதைகள்லாம் வகுத்து கொடுத்துக்கிறாங்க. அதுக்காக சொல்கிறாரு, மூலமான குலத்திலேயே முளைத்தெழுந்த கோரையை காலமே எழுந்திருந்து 4 கட்டு அறுப்பீராகில் பாலனாகி வாழலாம், பரபிரம்மம் ஆகலாம், ஆலமுண்ட கண்டனார் அம்மை பாதம் உண்மையே. இதை டெய்லி நீ செய்துக்கினே இருந்தீங்கன்னா சிவசக்தியோடு சேர்ந்து வாழலாம்டா. உலகத்திலிருந்து பாழா அழிதாத. ஆசை என்ற பயிற்சில் ஊந்துட்டு எழுந்துக்க முடியாதா? இதை எருமாடு சேத்துல பட்டுக்குச்சுன்னா, பசுமாடு சேறு பக்கம் போச்சுன்னா ஓரம் ஒதுங்கி போயிடும். எருமாடு சேத்துல பட்டுக்குச்சுன்னா காலை ரெண்டையும் மேலே தூக்கி நல்லா முதுவை போட்டு பட்டிக்கினே இருக்கும். எழுப்புனா கூட எழுந்துக்க வாழை பிடிச்சி கச்சா தான் எழுந்துக்கும். இந்த மனுஷன் வாழ்வு இந்த சேத்துல ஆசை என்ற சேத்துல உழுந்து பிறண்டும் கிடக்கிறான். அதிலேருந்து எழுந்து வெளியே வாடா வெளியே வாடான்னு பேசிக்கிறேன் நான். அது எப்போ வருவானோ வரமாட்டானோ தெரியாது. அதனால் இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ கற்றுங்க. முதல்ல கடவுள் ஏதோ தூரம் இருக்கிறார், கடவுள் காண முடியாத இடத்துல இல்லை. கடவுள் நம்ம கூடவே இருக்கிறார், நமக்குள்ளவே இருக்கிறார், நம்ம பக்கத்திலேயே இருக்கிறார். ஆனால் நம்ம அதை தெரிஞ்சிக்கிற அளவுக்கு நமக்கு பக்குவம் வராமல் போயிடுச்சு. இப்போ வானத்தை பார்க்குறோம், பார்த்தோம்னா நமக்கு நிலவு தெரியல. வானத்தை பார்க்குறோம், நட்சத்திரம் தெரியல. வானத்தை பார்க்குறோம், சூரியன் மட்டும் தெரியுது. அப்போ வானத்தில் நட்சத்திரம் இல்லையா? மறைஞ்சு போயிடுச்சா?
நிலவு இல்லை மறைஞ்சு போயிடுச்சானே, இல்லை எல்லாமே இருக்குது. ஆனால் பார்க்குற ஆற்றல் கிடைக்கல நமக்கு. எது பிரகாசமாகுதோ அது மட்டும் தெரியுது. இந்த பிரகாசம் அதெல்லாம் மறைச்சி வச்சுக்குது. ஆனால் எல்லாமே இருக்கிற இடத்துல இருக்குது. அதே மாதிரி கடவுள் நமக்குள்ளவே இருக்கிறார். எங்கேயும் போய் தேட வேண்டியதே இல்லை, நமக்கு பக்கத்திலே இருக்கிறாரு. ஆனால் நம்மளால் அறிய முடியாத நம்ம மாயை வாழ்க்கையில் வாழ்ந்துன்னுக்குறோம். அந்த மாயை வாழ்க்கையால் கடவுள் நமக்கு தெரியல. இதுக்கு அடிப்படை ஆசை. இந்த ஆசை அடங்குச்சுன்னா ஆண்டவனை அடையிறதுக்கு வழி கிடைக்கும். ஆனால் ஆசையை அடக்கணும். அதனால் சொல்கிறேன், நாடி நாடி உம்முள்ளே நாய்ந்து காண வல்லாரேல் ஓடி ஓடி மீளுவான் உம்முள்ளே அடங்கிடுவான். கடவுளுன்ற காற்றை நீ பிடிச்சின்னா அது திணறி திணறி ஓடிக்கினே இருக்கும்டா, பிடிக்க முடியாது. ஆனால் பிடிக்க முடியலன்னு விட்டுடாத, ஓயாமல் பிடி, ஒரு நாள் உனக்குள்ளவே அடங்கிடுவான் அப்படின்றார். அதனால் சொல்கிறார், நாடி நாடி உம்முள்ளே, நாடி நாடினா அது கூடவே நீ உறவாடி, நாடி நாடி உம்முள்ளே நாய்ந்து காண வல்லாரேல் ஓடி ஓடி மீளுவான் உம்முள்ளே அடங்கிடுவான். தேடி வந்த காலனும் திகைத்திருந்து போய்விடும், கோடி கோடி காலமும் குறைவில்லாது வாழலாமே. இது உனக்குள்ளே அடங்கி போச்சுன்னா தேடிக்கின்னு வந்த யமன் கூட ஐயோயோ அங்கே சிவபெருமான் உட்காந்துங்கிற, நம்ம போனால் நம்மளை காலால் ஒதிப்பார் அப்படின்னு விட்டுட்டு போயிடுவான். நீ காலாகாலத்துக்கு வாழலான்னா. அப்படிப்பட்ட கலையை கற்றுக் கொடுத்தா அதை சீரான முறையில் செய்யலைன்னா எவ்வளோ வருத்தமான விஷயமாகுது. பல பேர் பல விதமாக அதை பாழ் பண்ணுறாங்க. வராங்க, ஏதோ உபதேசம் வாங்குறாங்க, அங்கே உபதேசம் வாங்குறது அவங்களுக்கு புரியல. இங்கே ரோட்டில் இருக்கிறவங்க எல்லாம் போய் இது என்ன, இது எப்படி செய்யணும், அது எப்படி செய்யணும், அவங்கவுங்க ஏகலைவன் மாதிரி மாறி போகிறாங்க, குருவாக மாறிடுறாங்க. அவங்கவுங்க ஒரு ஒரு ஐடியாவை சொல்லி கட்சியில் காது வலிக்குது, கண்ணு 40 வருஷமாக உபதேசம் கொடுத்துக்கிறேன், கிட்டத்தட்ட 1,00,000 பேருக்கு உபதேசம் கொடுத்துக்கிறேன். யாரும் காது வலி கண்ணு வலின்னு வந்ததில்லை. ஆனால் இப்போ புதுசாக இருக்குது இது. காரணம் என்னென்னா எல்லாரையும் போய் கேட்டுக்கிறது, எல்லாரும் குருவாக மாறி போகிறது. இது ஆசிரமத்தில் குருவாக மாறினேன்னா ஒரு பெரிய ஆசிரமம் கட்டிக்கோ, உட்காந்துக்கோ, வரவங்களுக்கு சொல்லிக் கொடு, தப்பு இல்லை. ஆனால் இன்னொரு ஆசிரமத்தில் போய் நம்ம குரு மாதிரி பாவனை பண்ணக்கூடாது, தப்பு அது. அடுத்தவங்க வீட்டில் படுக்க ஒரு திண்ணை மேலே இடம் கொடுக்குறான்னா பெட்ரூமுக்கு போயிடக்கூடாது, பெரும் தவறு அது. கொடுத்த இடத்துல தான் நிற்கணும். அந்த மாதிரி நம்ம எதுக்கு இங்கே வந்தோமோ அதை மட்டும் செய்துட்டு போகணுமே தவிர நம்ம குருவாக மாறி எல்லாருக்கும் ஆலோசனை சொல்கிற அளவுக்கு நமக்கு தகுதிக்குதான்னு பார்க்கணும். இதனால் என்ன ஆகுதுன்னா மற்றவங்க பாதிக்கிறாங்க. அந்த பாதிப்பு வரக்கூடாது. யாரையுமே உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்ததுன்னா யார் உபதேசம் கொடுத்தாங்களோ அவங்கள போய் கேளுங்க, அடுத்தவங்க கிட்ட கேட்காதீங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. இப்படி இருக்குது சாமி கடவுள் வழிபாடு. அதனால்.